உங்கள் அபிமான தங்கமயில் இப்போது பரமக்குடி, மதுரை பிபி குளம் மற்றும் பெரம்பலூரில் கோலாகல ஆரம்பம். தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய இனிய நம்முடைய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நாளைக்கு நம்முடைய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர நாள். பல தியாகங்கள், பல உயிர் தியாகங்கள், ரத்தம் சிந்தி தான் இந்த சுதந்திரத்தை பெற்று கொடுத்துருக்காங்க. ஸோ நாமளும் நம்முடைய சமகாலத்தில் இருக்கின்ற மக்களுக்கும் எதிர்கால சந்ததியினருக்கும் ஒரு அற்புதமான தேசத்தை நம்ம உருவாக்கி கொடுக்கணும். ஸோ எல்லோருடைய உரிமைகளையும் பாதுகாக்கக்கூடிய வகையில் எல்லோரும் சமம் என்கிற நோக்கத்தோடு எல்லோரும் ஒருங்கிணைந்து நாமளும் வளருவோம், நம்முடைய இந்தியாவையும் வளர்த்தெடுப்போம். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் சுதந்திர நாள் நல்வாழ்த்துக்கள். சரி, இன்றைய காணொலி எது குறித்து அப்படின்னா, ஒரு பக்கம் வாக்காளர் பட்டியல் முறைகேடுகள், வாக்கு திருட்டு, இப்படி பல விஷயங்களை கையில் எடுத்து பாஜகவை பதற வச்சுக்கிட்டு இருக்காரு ராகுல். அதே நேரத்துல இன்னொரு பக்கம் சில நுட்பமான வழிகள்லாம் முன்வைத்து அதெல்லாம் எடுத்து பக்காவா ஸ்கெட்சு போட்டு ஸ்டாலினுக்கு ஷாக் கொடுத்துட்டு இருக்காரு amit shah. இங்க தமிழ்நாட்டு அரசியல் அவங்க வலிமையாக சில தொகுதிகளில் இருக்காங்க. அதை வச்சு இங்க கணிசமான எம்எல்ஏக்களை பெற முக்கியமான சில திட்டங்களை வகுத்திருக்காங்க. என்ன அது? அதே நேரத்துல தூய்மை பணியாளர்கள் அவங்கள இரவோடு இரவாக கைது செய்தது ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு கடும் கண்டனங்களை உருவாக்கியிருக்கு. பல இடங்கள்ல இருந்தும் எதிர்ப்புகள் வந்திருக்கு. இதனுடைய பின்னணிகள். ஸோ இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ se tha elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம்.
டி டபிள்யூ மற்றும் விகடன் இணைந்து வழங்கும் ஈகோ இந்தியா வெள்ளிதோறும் இரவு எட்டு மணிக்கு.
மக்கள் அழும்போது என்டர்டைன்மெண்ட் அவசியமா? கூலி செலிப்ரேஷனில் சிஎம் ரொம்ப சிறப்புங்க முதலமைச்சரே. பாலுக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், இப்படியான ஒரு தேசத்தை உருவாக்குவது தான் நம்முடைய லட்சியம் அப்படின்னு நம்முடைய இந்திய விடுதலைக்காக தூக்கு மேடை ஏறி தன்னுடைய உயிரையே துறந்த வீர மரணம் அடைஞ்சவர் தான் மாபெரும் போராளியான நம்முடைய தோழர் பகத்சிங்க. மூச்சுக்கு முன்னூறு தடவை நானும் கம்யூனிஸ்ட் கொள்கையில ஈடுபாடு கொண்டவன் தான், அதனாலதான் கம்யூனிஸ்ட் தலைவர் மாபெரும் தலைவர் அவருடைய பெயரையே எனக்கு வச்சிருக்காங்க அப்படின்லாம் சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமானவரோ இங்க தூய்மை பணியாளர்களை சென்னையில நள்ளிரவு நேரத்துல கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிற அதே நேரத்துல இன்னொரு பக்கம் கூலி திரைப்படத்தை ரசிச்சுக்கிட்டு இருக்காருங்க. அவரே தாங்க நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சரான திரு mkstalin தாங்க. தனியார் மயத்துக்கு எதிர்ப்பு, பணி பாதுகாப்பு உள்ளிட்ட சில கோரிக்கைகளோடு தொடர்ந்து பதிமூன்று பதினான்கு நாட்களாக போராடி கொண்டிருந்தாங்க தூய்மை பணியாளர்கள். அவங்கள தான் ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி இரவு நேரத்துல காவல்துறையினர் கைது செஞ்சிருக்காங்க. கைது நடவடிக்கையின் போது தூய்மை பணியாளர்களை கடுமையா தாக்கியிருக்காங்க அப்படிங்கிறாங்க தூய்மை பணியாளர்கள்.
களத்துல தொடர்ந்து நம்முடைய செய்தியாளர்கள் தம்பிகள் புண்ணியமூர்த்தி, ஸ்ரீராம் அவங்கெல்லாம் களத்துல இருந்து நிறைய செய்திகளை தொடர்ந்து காணொலிகளாக கொடுத்துட்டு இருக்காங்க. அங்க அவங்களுடைய குமுறல்களுடைய பதிவுகள் எல்லாமே நம்மளையும் பதற வைக்குதுங்க. குறிப்பா தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக களத்துக்கு வந்த வழக்கறிஞரான நிலவுமூலி அவர்கள், அப்புறம் செயற்பாட்டாளர் வளர்மதி அவர்கள் கடுமையாக காவல்துறையால தாக்கப்பட்டிருக்காங்க. நிலவுமூலி அவங்க சொல்றப்ப பெண் போலீசாரே பேட்ச் வந்து நேம் பேட்ச் இல்லாம கடுமையா அடிச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க அந்த காயங்களை காட்டியபடி அந்த காணொலி எல்லாமே பதற வச்சிட்டு இருக்குங்க. அஹ் கையெல்லாம் உடைக்கப்பட்டிருக்கு, மருத்துவமனைக்கு கூட்டு போகாம காவல் நிலையத்துக்கு கூட்டு போறாங்க அப்படின்லாம் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் நடுநடுங்க வைக்குது. இப்படியாக பலர் தாக்கப்பட்டிருக்காங்க. பல்வேறு எதிர்க்கட்சிகளும் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்யறாங்க. குறிப்பா நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான், ஊரே பத்தி எறிஞ்சிட்டு இருக்கிறப்ப நீரோ மன்னன் பிடில் வாசித்து கொண்டிருப்பது போல நீங்க கூலி திரைப்படத்தை பார்த்துட்டு இருக்கீங்க. நிலவுமூலி, வளர்மதி இவங்கெல்லாம் கடுமையா தாக்கப்பட்டிருக்காங்க. தூய்மை பணியாளர்களை நீங்க அட்டாக் செஞ்சது பாசிசம், அராஜகம் அப்படின்னு கடுமையா அட்டாக் செஞ்சிருக்காரு. எதிர்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருமே முன்ன போய் டீ குடிக்கிற மாதிரிலாம் நீங்க போட்டோ ஷூட்லாம் எடுத்தீங்க, அப்ப இனிச்சது இன்னைக்கு கசக்கிறதா அப்படின்னு கடுமையாக அவரும் அட்டாக் செஞ்சிருக்காரு. இதுல ஒரு சிறு நினைவூட்டல், இந்த தனியார் மயம் இதற்கான அனுமதி எல்லாம் முந்தைய அதிமுக ஆட்சி காலத்துல முன்னாள் முதலமைச்சர் மறைந்த செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்கள் கொடுத்ததுதான் அப்படிங்கிறதும் ஒரு சிறு நினைவூட்டல். இதுல மட்டும் அதிமுக திமுக ஒரே மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு விமர்சனங்கள் வருது. ஆனாலும் இந்த கைது நடவடிக்கையை கண்டிக்கிறாரு. இன்னொரு பக்கம் தவெகவுடைய தலைவர் திரு விஜய் அவருமே கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு. அதாவதுங்க, இங்க உரிமைக்காக மக்கள் போராடிட்டு இருக்காங்க, அவங்கள முதலமைச்சர் ஒரு தடவையும் பார்க்கல, பரவாயில்ல, மந்திரிகள் வந்து பார்த்தாங்க, அவங்களாவது அவங்களுடைய குரலுக்கு செவி சாய்த்திருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்தது முதலமைச்சர் தான், உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றி தரப்படும் அப்படின்னு சொன்னதை மறந்திருக்காரு. சொன்னதை செய்வோம், சொல்லாததையும் செய்வோம்னு சொல்லியிருக்காரு. இப்ப சொன்னதையே செய்யாம விட்டதுதான் அதுவோ என்னவோ. உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்றாரு, ஆனா மக்களுடன் ஸ்டாலின் இல்ல, கொண்டாட்டத்துல கூலி செலிப்ரேஷன்ல தான் ஸ்டாலின் அவரு இருந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு கடும் குமுறல்களை வெளிப்படுத்துறாங்க தூய்மை பணியாளர்கள். இந்த இடத்துல அருவிங்கிற ஒருத்தங்க சமூக செயல்பாட்டாளர் சமூக வலைதளத்துல ஒன்றை பதிவு செஞ்சிருக்காங்க. அதை சொல்லியே இதை முடிக்கிறேங்க. அல்லற்பட்டு ஆற்றாது அமுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை, திருக்குறள் மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதற்கான பொருள் என்னன்னா, கொடுமை பொறுக்க முடியாமல் மக்கள் சிந்தும் கண்ணீர் ஆட்சியை அழிக்கும் படைக்கருவியாகும் அப்படின்னு இந்த உரை எழுதியிருப்பதும் கூட முன்னாள் முதலமைச்சர் மறைந்த திரு கலைஞர் மு கருணாநிதி. அப்பாவுக்கு அப்பாவே அறிவுரை கொடுத்திருக்காரு, புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாங்க சமூக ஆர்வலர்கள். இந்த நிலையில புயல், மழை, வெள்ளம், வெயில்னு எதுவும் பார்க்காம கடுமையாக இரவு பகல் பார்க்காம உழைக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுடைய மாண்பினை என்றைக்கும் திராவிட மாடல் அரசாங்கம் விட்டு கொடுக்காது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு முதலமைச்சர் திரு mkstalin. கடைசியா சொன்னதுதாங்க ரொம்ப முக்கியம். என்றும் உங்களுடன் உங்களுக்காக நிற்கக்கூடிய அரசு தான் இந்த திமுக அரசுன்னு தெரிவிச்சிருக்காரு. என்ன சொல்றதுன்னு தெரியல, நீங்களே கமெண்ட்ஸ்ல வந்து எழுதுங்க. கள்ள ஓட்டு வீடியோ கதற வைக்கும் congress, யோசிக்கும் பாஜக. பாஜகவை இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு எதிர்கட்சி தலைவர். இனி எல்லாமே ஏறுமுகம்தான் எங்களுடைய திரு rahul gandhiக்கு அப்படிங்கிறாங்க congress கட்சியினரும் இந்தியா கூட்டணி கட்சியினரும். சமீபத்துல வாக்காளர்கள் பட்டியல் முறைகேடுகள் அத வீடியோ ஆதாரங்களோடு அவரு அந்த காணொலியை வெளியிட்டு அம்பலப்படுத்தினார் இல்லையா, அது நாடு முழுக்கவே மிகப்பெரிய அளவுல அதிர்வலைகளை ஏற்படுத்தினது. உடனடியாக பார்த்தோம்னா நாடாளுமன்ற வளாகத்துல அங்கிருந்து தேர்தல் ஆணையம் நோக்கி பேரணி நடத்தினாங்க. கிட்டத்தட்ட இருபத்தைந்து கட்சிகளுக்கு மேல முன்னூறுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் அப்படின்னு நாடு முழுக்கவே பெரும் அதிர்வலைகளை அதுவும் ஏற்படுத்தினதுங்க. இதன் தொடர்ச்சியா இப்ப பார்த்தோம்னா என்னுடைய வாழ்க்கையில எவ்வளவோ சுவாரஸ்யங்கள் அனுபவங்கள்லாம் இருந்திருக்கு, ஆனா இறந்தவர்களோடு டீ குடிக்கிற அனுபவம் எனக்கு இப்பதான் கிடைச்சிருக்கு அப்படின்னு வேடிக்கையாக ஒரு பதிவிட்டிருக்காரு. என்னன்னாங்க, பீகார் மாநிலத்துல பல்வேறு காரணங்களால கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருந்தாங்க இல்லையா, தேர்தல் ஆணையத்துடைய அந்த நடவடிக்கைகளால. இதுல இறந்ததா சொல்லி ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் அவங்களும் நீக்கப்பட்டிருக்காங்க. ஆனா அதுலதான் ஏழு பேர் இறந்ததாக சொல்லப்பட்ட ஏழு பேர் அவங்க உயிரோட தான் இருக்காங்க. அவங்களோடு தான் தேநீர் அருந்திருக்காரு திரு rahul gandhiங்க. இதற்கடுத்து கடந்த பதினோராம் தேதி பேரணி நடத்தினாங்க இல்லையா, அதன் தொடர்ச்சியாக மாவட்ட தலைநகரங்கள்ல போராட்டங்கள், அடுத்தடுத்து மாநில தலைநகரங்கள்ல பேரணி அப்படின்னு ஒரு நீண்ட நெடிய திட்டமிடல்களே வகுத்திருக்காங்க congress கட்சியில. அனைவரும் ஒருங்கிணைந்து இதற்கு குரல் கொடுக்கணும் அப்படின்னு அதனுடைய தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே அவரும் வந்து அறிவிச்சிருக்காருங்க. இதை ஒட்டியே கள்ள ஓட்டு போடுவது குறித்து ஒரு வீடியோவையும் வெளியிட்டிருக்காரு மல்லிகார்ஜுன கார்கே. அதுவும் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. நம்முடைய வாக்காளர் பட்டியல் எந்த அளவுக்கு முறைகேடு செய்யப்பட்டிருக்கு, எந்தெந்த வகையெல்லாம் வாக்குகள் திருடப்பட்டிருக்கு, அதை ஒட்டி தான் வாக்கு திருட்டு அப்படின்னு இந்த மெகா கேம்பெயினை நாடு முழுக்கவே கொண்டு போயிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து பேரணி, போராட்டங்கள், சமூக வலைதளங்கள்ல வீடியோ ஆதாரங்கள் வெளியிடுவது அப்படின்னு தொடர்ந்து இதை முன்னெடுத்து கொண்டே இருப்பதன் மூலமாக பேசுபொருளாகவே வச்சிருக்காங்க. அகில இந்திய அளவுல பாஜகவுக்கு எதிரான ஒரு ஒருங்கிணைப்பையும் ஒருமித்த எதிர்கட்சிகளுடைய குரலாகவும் அது ஓங்கி ஒலிச்சா பாஜகவுக்கு நெருக்கடி அப்படின்னு கணக்கிட்டு தான் rahul gandhi இந்த விஷயங்களை தீவிரமா முன்னெடுக்கிறாரு. சோ பாஜகவுக்கு கூடுதல் சிக்கல்கள் தான், நெருக்கடி தான் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள் மற்றும் தேசிய அளவில் இருக்கின்ற முக்கியமான பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள். வட மாநில வாக்காளர்கள் வாட்சிங் வார்னிங், மாசேக்களுக்கு ஸ்டாலின் கொடுத்த அசைன்மெண்ட். தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு க ஸ்டாலின் ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி மாவட்ட செயலாளர்களுடனான ஒரு முக்கியமான ஆலோசனை கூட்டத்தையும் நடத்தியிருக்காரு. அங்க இந்த விவகாரம் பேசப்பட்டிருக்கு. இங்க முதலமைச்சர், அப்புறம் அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா, சட்டத்துறை செயலாளர் மாநிலங்களவை எம்பி திரு என் ஆர் இளங்கோ இவங்க மட்டும்தான் பேசியிருந்தாங்க. இந்த மீட்டிங்ல தான் இங்கிலாந்து உள்ளிட்ட வெளிநாடு ஜெர்மனி இங்கெல்லாம் நான் வந்து முதலீடுகளை ஈர்க்க செப்டம்பர் போக போறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவரும். சரி, இங்க என்ன ஆலோசிக்கப்பட்டது அப்படின்னா, வாக்காளர் பட்டியல் திருத்தம் இனி வரும் காலங்கள்ல ரொம்ப கவனமா நம்ம செயல்படணும். ஏன்னா வட மாநில தொழிலாளர்கள் இங்க நம்ம தமிழ்நாட்டிலேயே கிட்டத்தட்ட பீகாரை சேர்ந்தவங்க எட்டு லட்சம் பேர் இருப்பாங்க அப்படின்லாம் தகவல்கள் வருது. அப்புறம் இன்னொரு பக்கம் வட மாநில தொழிலாளர்கள்னு பார்த்தோம்னா சுமார் எண்பது லட்சம் பேர் இருக்கலாம் அப்படின்லாம் புள்ளி விவரங்கள் இருக்கு. அதனால சத்தம் இல்லாம வட இந்திய தொழிலாளர்களை ஒரே அட்ரஸ்ல அப்படியே கொத்து கொத்தா சேர்த்து இங்க சொருகி விடவும் வாய்ப்புகள் இருக்கு. சோ இதை நம்ம உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். முக்கியமா ஒன்றியத்தை ஆளுகின்ற பாஜக எப்படி வெற்றி அடைஞ்சாங்க அப்படிங்கிறது இந்த வாக்காளர் பட்டியல் முறைகேடுகளே சாட்சியா இருந்துகிட்டு இருக்கு. இந்த மாடலை வச்சே பல மாநிலத்துக்குள்ளாரையும் போறாங்கன்னு தான் இப்பெல்லாம் தகவல்கள் வந்துட்டு இருக்கு. இதுல நம்ம கொள்கை ரீதியாகவும் அவங்கள இறங்கி அடிக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்கும். அகில இந்திய அளவிலேயே நம்ம திமுக, திமுக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி பாஜகவுக்கு எதிரான ஒரு ஒருங்கிணைந்த முகமா இருக்கு, கொள்கை முகமாக, எதிர்ப்பின் முகமாக. சோ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளார எதையாவது செஞ்சு கால் ஊன்றணும்னு அவங்க நினைப்பாங்க. அதற்கு நம்ம வழிவகை செஞ்சிடக்கூடாது, கவனத்தோடு இருப்போம் அப்படின்னு இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தல் இது சம்பந்தமாக நீண்ட நெடிய ஆலோசனைகள் ஓடினதுங்க. சோ இனி வரக்கூடிய வாக்காளர் பட்டியல் நீக்கம், சேர்த்தல், திருத்தம் இதுல நம்ம ரொம்பவே கவனமா இருக்கணும். நம்மளை விட நம்ம எதிரி நம்ம தோக்கணும்னு ரொம்ப குறியா இருந்துகிட்டு இருக்காங்க. சோ அதற்கு இடம் கொடுத்து விடக்கூடாது அப்படின்னு ஆலோசனைகள்ல பல விஷயங்கள் பேசப்பட்டதுங்க. நம்ம கவுன்சிலர்கள் மேலேயும் நிறைய புகார்கள்லாம் வந்துட்டு இருக்கு. சோ அவங்க கொஞ்சம் கவனத்தோடு வேலை பார்க்கணும், இனிமே அப்படிலாம் என்னுடைய காதுக்கு வரக்கூடாது அப்படின்னும் வார்னிங் கொடுத்திருக்காரு திமுகவுடைய தலைவர் திரு மு க ஸ்டாலின்ங்க. என்னன்னா கவுன்சிலர்கள் தான் ஒவ்வொரு வார்டு மக்களோடவும் கூடுதல் நெருக்கத்தோடவும் இருக்கக்கூடியவங்க. தேர்தல் நேரத்துல அதிக அளவுல கவுன்சிலர்களும் அங்க மக்கள்கிட்ட போய் பேசணும். இப்படி நிறைய கெட்ட பேர்களை சந்திச்சா அது வாக்குகள்ல எதிரொலிக்கும். அதனால ஒழுங்கா வேலை பாருங்க, உங்களுக்கான வாக்காளர்கள் கிட்ட நல்ல பேர் எடுங்க. புதிய வாக்காளர்கள் உள்ள வராதபடி, அதாவது வடமாநில வாக்காளர்கள் உள்ள வராதபடி கவனத்தோடு இருங்க அப்படின்னும் பல்வேறு எச்சரிக்கைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. வாட்சிங் வார்னிங் அப்படிங்கிற ரீதியில அசைன்மெண்ட் கொடுத்திருக்காரு மு க ஸ்டாலின் அப்படிங்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர் சீனியர் தலைவர்கள். அறுபது தொகுதிகள், முப்பது எம்எல்ஏக்கள், ஸ்டாலினுக்கு ஷாக் கொடுக்கும் amit shah வின் எட்டு கணக்கு. அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை தோற்கடிக்கணும் அப்படிங்கிறது எதிர்க்கட்சி தலைவரான திரு rahul gandhi மற்றும் இந்தியா கூட்டணியுடைய ஆல் இண்டியா அஜெண்டாவா இருக்குன்னா, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டுல திமுகவை தோற்கடிக்கணும் அப்படிங்கிறது தான் பாஜக, குறிப்பா உள்துறை அமைச்சர் திரு amit shah அவருடைய அஜெண்டாவா இருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு முன்னாடி இருந்த நிலைமை தமிழ்நாட்டுல எப்படி தேசிய கட்சி இங்க ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருந்தது, அந்த மாதிரியான ஒரு நிலைமைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருபத்தி ஆறு தேர்தல்ல உருவாக்கணும். தேசிய கட்சி வெர்சஸ் மாநில கட்சி, பாஜக வெர்சஸ் திமுக, இதற்கு எதிரான ஒரு களம் அமையணும், சமர் அமையணும். இதுதான் இந்த சுதந்திர நாள் சபதம் அப்படிங்கிறாங்க பாஜகவினர். இதே போலதான் மேற்கு வங்காளம் எடுத்துக்கிட்டோம்னா அங்க பாஜக தேடுற மாதிரி ஒரு காலத்துல இருந்தது, கம்யூனிஸ்டுகள் தொடர்ந்து ஆட்சி புரிஞ்சாங்க. இப்ப அங்க மாற்று முதன்மை சக்தியா வெஸ்ட் பெங்கால்ல வளர்ந்திருக்காங்க. அடுத்து அப்படியே பார்த்தோம்னா தெலுங்கானாவை கூட அவங்க பாசிட்டிவா பாக்குறாங்க. எப்படின்னா அங்க congress கட்சி ஆட்சியில இருக்காங்க, ஒரு தேசிய கட்சி அங்க ஆட்சியில இருக்காங்க. மாநில உரிமைகள் பேசிட்டு இருந்த திரு சந்திரசேகர் ராவ் அவரும் தோற்கடிச்சிருக்காங்க. அவரும் கூட தேசிய அரசியல் அப்படின்னு பார்ட்டியோட பேரெல்லாம் மாத்தி களமானார்னு வச்சுக்கோங்க. சோ மாநில சித்தாந்தங்களை தூக்கி பிடிக்கின்ற ஒரு மாநிலத்துல தேசிய கட்சி ஆட்சி புரிவது ஒரு பாசிட்டிவா பாக்குறாங்க பாஜக. அதன் தொடர்ச்சி அப்படியே கீழே வந்தோம்னா கர்நாடகத்திலும் ஒரு காலத்துல பாஜக இல்லாம இருந்தாங்க. இன்றைக்கே அங்க கர்நாடகத்துல ஆண்ட கட்சியாகவும் செல்வாக்கான ஒரு கட்சியாகவும் பாஜக இருக்கு. இவ்வளோ ஏங்க கம்யூனிஸ்டுகள் congress உடைய தேசம் அப்படின்லாம் வர்ணிக்கப்படுகின்ற கேரளாவிலேயே இப்போ ஒரு எம்பி வந்துட்டாங்க பாஜக. இவை எல்லாமே நம்ம சொன்ன அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தமிழ்நாட்டுல, அதாவது தேசிய கட்சி வெர்சஸ் மாநில கட்சி, இந்த ஃபார்முலா ஒட்டி தான். ஸோ தமிழ்நாட்டிலும் கால் பதிச்சிடலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய வலுவான நம்பிக்கை. அதை ஒட்டி தான் இங்க வலுவாக இருக்கின்ற அதிமுக அவங்களோட கூட்டணி சேர்ந்திருக்காங்க. அங்க உள்ள இருக்கின்ற பல்வேறு குளறுபடிகள் இவை எல்லாமே பாஜகவை இங்க லீட் பொசிஷன் எடுக்க ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கு. அதனாலதான் இப்போ வர கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா அதிமுக பலகீனப்படுத்தி அவங்களுடைய கூட்டணி பலத்தின் மூலமாக அதிக அளவிலான எம்எல்ஏக்களை அதிகரித்து கொண்டு அதே பலத்தோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மீண்டும் சென்ட்ரல் ஆளுங்கட்சியா மாறிவிட்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் இங்க தமிழ்நாட்டுல திமுக வெர்சஸ் பாஜகங்கிற நிலையை உருவாக்கி இங்க பாஜக ஆளுங்கட்சியாக மாறணும் அப்படிங்கிறது தான் உள்துறை அமைச்சர் திரு amit shah வுடைய ஒரே அஜெண்டா. அதை நோக்கி தான் பயணிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் வல்லுநர்கள். சரி, இங்க தமிழ்நாட்டுல அவங்க போட்டிருக்கிற திட்டம் ஏற்கனவே பார்த்தோம்னா தங்களுக்கான வலுவாக இருக்கின்ற ஒரு எண்பது தொகுதிகள், அதுல இருந்து மிக வலுவாக இருக்கின்ற ஐம்பது தொகுதிகள் பட்டியல் எடுத்தாங்க. இப்போ பார்த்தோம்னா ஒரு அறுபது தொகுதிகள். மக்களவை தேர்தல் முடிவுகள்ல எந்தெந்த மாவட்டங்கள்ல இருக்கின்ற தொகுதிகள்ல அதிமுகவும் பாஜகவும் வாங்கிய வாக்குகளை சேர்த்தா அது திமுகவை வீழ்த்தக்கூடியதா இருக்கு அப்படின்னு பட்டியல் எடுத்திருக்காங்க. அதுல முக்கியமா பார்த்தோம்னா சென்னை, கோவை, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை போன்ற இந்த மாவட்டங்கள்ல இந்த தொகுதிகள் எல்லாம் கணிசமான வாக்குகளை பெற்றிருக்காங்க. இவை எல்லாமே தங்களுக்கான சாதகமான மாவட்டங்களாகவும் கருதுறாங்க. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம காணொலியில, சென்னை காணொலியில நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அந்த சென்னை புள்ளி விவரங்களே பார்த்தோம்னா, தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா அங்க நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தஞ்சு வாக்குகளை பாஜகவும் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வாக்குகளை அதிமுகவும் பெற்றிருக்கு. வாக்கு டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் எட்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு தாங்க. அப்ப மக்களுடைய எதிர்ப்புணர்வு இருக்கு இல்லையா, ஆன்டி இன்கம்பன்சி, இதுவும் சேர்ந்ததுன்னா வலிமையான கூட்டணியோடு களமாடுறப்ப இங்கெல்லாம் திமுகவை தோற்கடித்து விடலாம். இப்ப சென்னை, தென் சென்னையே எடுத்துக்கிட்டா கூட விருகம்பாக்கம், தியாகராய நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர் இந்த தொகுதிகள்லாம் ரொம்ப சாதகமா இருக்குன்னு பாஜக கருதுறாங்க. இதே போலதான் ராமநாதபுரம் எடுத்துக்கிட்டோம்னா அங்க இவருடைய கூட்டணியில, பாஜக கூட்டணியில முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் மக்களவை தேர்தலில் போட்டியிட்டாரு. இரண்டாவது இடத்தையும் பிடிச்சாரு. அங்க அதிமுக டெபாசிட் இழந்தாங்க. கிட்டத்தட்ட மூணரை லட்சம் வாக்குகளை அவர் பெற்றாருங்க. சோ அங்கேயும் பாஜக ஆதரவு, அவருக்கான செல்வாக்கு, அப்புறம் அதிமுக சேர்ந்தா நிச்சயமா திமுகவை தோற்கடிக்கலாம் அப்படின்னு கணக்கு போடுறாங்க. இதே போலதான் விருதுநகர் எடுத்துக்கிட்டோம்னா அங்க தேமுதிகவுடைய வேட்பாளராக திரு விஜய பிரபாகரன் அவரு போட்டியிட்டாரு. குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துலதான், நூல் இலையில தான் வெற்றி வாய்ப்பையும் இழந்தாரு. ஆனாலும் திருமங்கலம், அருப்புக்கோட்டை இந்த இரண்டு சட்டமன்ற தொகுதிகள்லையும் திரு மாணிக் தாக்கூர் திமுகவுடைய கூட்டணி congress வேட்பாளரை விட அதிக அளவிலான வாக்குகளை திரு விஜய பிரபாகரன் தேமுதிக பெற்றாங்க. பாஜகவும் திருமதி ராதிகா சரத்குமார் கணிசமான வாக்குகளை பெற்று இருக்காங்க. இதனால இந்த வாக்குகள்லாம் ஒன்னா சேர்றப்ப நிச்சயமா திமுகவை தோற்கடிக்கலாம். இதை ஒட்டியும் தான் வலிமையான கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு பாஜக பெரும் முயற்சி செய்கிறது. தேமுதிக இந்த கூட்டணிக்கு வந்துடணும், பாமகவும் இந்த கூட்டணிக்கு இருக்கணும், திரு ஓ பன்னீர்செல்வமும் இந்த கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு முயற்சி செய்யறாங்க. அதற்கு வழிவகை செய்யற மாதிரி தான் அமமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு டி டி தினகரன் அவருமே டெல்லி தலைவர்கள் OPS மறுபடியும் கூட்டணிக்கு வரவழைக்க அவங்க பேசணும், முயற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை டெல்லியும் உணராம இல்லை. amit shah அவர்களுக்காக செயல்படுகின்ற ஏஜென்சிஸ் இருக்காங்க இல்லையா, தனியார் ஏஜென்சிஸ், இங்க அடிக்கடி இந்த கள நிலவரத்தை சர்வே எடுத்து ரிப்போர்ட்டா கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களும் இதை வலியுறுத்திருக்காங்க. ஸோ இந்த மெகா கூட்டணியிலையும் கவனம் செலுத்துறாங்க. அப்புறம் மாநில எல்லைப்புற மாவட்டங்கள் இருக்கு இல்லைங்களா, அங்கெல்லாம் தேசிய கட்சிகளுக்கு இயல்பாகவே ஒரு செல்வாக்கு இருக்கும். உதாரணமா சொல்லணும்னா பாஜகவும் சரி congress உம் சரி, சவுத்துல கன்னியாகுமரி மாவட்டத்துல கொஞ்சம் திருநெல்வேலியெல்லாம் இரண்டு கட்சிகளுக்கும் செல்வாக்கு இருக்கு. அதே போல கோவையிலையும் அந்த செல்வாக்கு இருக்கு. இதை மையமிட்டு தான் அந்த வாக்காளர்களை கவரணும் அப்படின்னு பாஜக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி எல்லாவற்றையும் நீங்க கணக்கு போட்டீங்கன்னா சென்னை, மதுரை, கோவை, ராமநாதபுரம், ஆஹ் இங்க திருநெல்வேலி, திருப்பூர், ஈரோடு, இங்க எல்லாமே ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளாரையும் குறைஞ்சது மூன்று தொகுதிகள் பாஜக கட்டாயம் வெற்றி பெறும் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டை தட்டி விட்டுருக்காங்க. அதாவது போன முறை நான்கு எம்எல்ஏக்களை பாஜக பெற்றது, இருபது தொகுதிகளை வாங்கி அதுல வெற்றிங்கிறது எட்டு மடங்காக, அதாவது எட்டு மடங்கு எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்துக்குள்ளார போகணும். அறுபது தொகுதிகள் கட்டாயம், அதுல முப்பது முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் நிச்சயம் அப்படிங்கிற அந்த ஃபார்முலாவோடு தீவிரமா களத்துல வேலை பார்க்க தொடங்கியிருக்காங்க. இந்த எட்டு மாதத்துல amit shah வகுத்து கொடுத்த இந்த எட்டு கணக்கை சக்சஸ் ஆக்கிடுவோம், பொறுத்திருந்து பாருங்க அப்படிங்கிறாங்க கமலாலயத்து சீனியர் நிர்வாகிகள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில பதிவு செய்யுங்க. அடக்குமுறைகள் இல்லாத, ஆதிக்கம் செலுத்தாத, எல்லோரையும் சமமாக மதிக்கின்ற, ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க அனைவரும் உறுதி எடுத்துப்போம். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் சுதந்திர நாள் நல்வாழ்த்துக்கள். அன்பால் வெல்வோம். நன்றி, வணக்கம்.
ஓர் நற்செய்தி, உங்களின் அபிமான தங்கமயில் இப்போது பரமக்குடி, மதுரை பிபி குளம் மற்றும் பெரம்பலூரில் கோலாகல ஆரம்பம். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி மூன்று புதிய கிளைகளின் திறப்பு விழா கொண்டாட்டம். தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.